இன்னும் கிராமவாசிகளில் சிலர் உம்மிடம் பொய்யான காரணங்களை சொல்லி கொண்டு தங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்க வந்தனர். நம்ம என்ன நினைக்கிறோம், கிராமத்தில் இருக்கிறவங்களா ரொம்ப எந்த சூதும் தெரியாது, எந்த வாதும் தெரியாது, ரொம்ப நல்லவங்க கிராமத்துக்காரங்கெல்லாம் அப்படி. பட்டணத்துக்காரங்களாம் பூரா ஏமாத்துக்காரங்க தான், ஒரே பொய் தான் பேசுவாங்க. அப்படி ஒரு ஒரு பரவலான எண்ணம் இருக்குது இல்லையா, பரவலான எண்ணம். இப்போ அறிவிக்கின்றான், கிராமவாசிகள் சிலர் சிலர் எல்லா கிராமவாசியத்தையும் எல்லா மனிதனும் அப்படி சொல்ல சிலர். அதே மாதிரி இன்னொரு எண்ணம் இருக்குது, பணக்காரன் பூரா பூரா ஏமாத்து தான், பூரா பொய் தான் சொல்லுவாங்க, நடிப்பாங்க, ஏமாற்றுவாங்க, கெட்டவங்க. அந்த பொதுப்படையான எண்ணத்தை விட்டு விலகுங்கள். நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்களோ, ஒரு பத்திரிகையில் சொன்னதுனால, ஒரு அரசரோ ஆட்சி செய்பவரோ சொன்னதுனால அப்படி சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போகாதீங்க. பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தவுடனே அப்படியே நம்புறீங்க இல்லையா, ஒருத்தனை கெட்டவன்னு சொன்னால் உடனே கெட்டவன் நம்புறீங்க, நல்லவன்னு சொன்னால் நல்லவன்னு நம்புறீங்க. அப்படி இல்லை. அதுபோல தான் ஒரு பொதுவான ஒரு செய்தி, கிராமத்தவர்கள் வந்து ரொம்ப உண்மை தான் பேசுவாங்க, அப்போ பொய்யே பேச மாட்டாங்க, பயப்படுவாங்க, கடவுளுக்கு பயப்படுவாங்க, பொய் பேச பயப்படுவாங்க. இறைவன் அறிவிக்கின்றான் இப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் உணர்றீங்கன்னு அர்த்தம். அந்த சூழ்நிலை உணர்றீங்க. கிராமத்துக்காரன்னு சொன்னாங்க, இந்த அளவுக்கு பொய் பேசுகிறாங்க அப்படி அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இப்படி சொன்னால் அவங்க நம்புவாங்கன்னு. ஆனால் உங்களுக்கு இறைவன் அறிவித்து தந்திருக்கின்றான் அதை பற்றி உண்மையை. இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டால் என் இறைவன் அறிவித்து தந்தது. அப்போ இங்கே சொல்லக்கூடிய செய்தி முதற்கூட்டியே இறைவன் அறிவிச்சிருக்கான். அப்போ நீங்கள் சொல்லும்போது பொய்ன்னு தெரியுது. நீங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய ஒன்றை பற்றி அவர் அறிவிக்கிறார்கள், உங்களுக்கு தெரியாது நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க அவங்க. அதுதான் உம்மிடம் பொய்யான காரணங்களை சொல்லிக்கொண்டு அதை பற்றி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்ல வர்றாரு. அவர் சொல்லக்கூடிய செய்தி பொய்ன்னு உங்களுக்கு தெரியுது. எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க, அனுமதி தாங்க, இதை செய்யணும், இதை செய்யணும், இங்கே போகணும் அப்படின்னு. அப்போ இதில் என்ன விஷயம், நீங்களாக ஒருத்தரை முடிவு பண்ணிக்கிறீல்ல, இந்த ஊருக்காரன் போகிறேன் நல்லவன், இந்த ஊருக்காரன் போகிறேன் கெட்டவன், கிராமவாசி பட்டணவாசி பணக்காரன், இப்படி பிரிவுகள் பண்ணாதீங்க. மனிதனாக மட்டும் பாருங்கள். அவனுக்கு கொடுக்கப்பட்டதை கடைக்குள் கொண்டு பார்க்காதீர்கள். அவன் அதிகாரியா, அவன் பெரும் செல்வந்தனா, அவன் செல்வாக்கு மிக்கவனா என்று அவனுக்கு கொடுக்கப்பட்டதை கடைக்குள் கொண்டு பார்க்காதீர்கள். மனிதனாக பாருங்கள் யார் ஒருவரையும். அந்த மனிதன் உங்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அதை நீங்கள் இறைவன் பண்புகளை கொண்டு அறியுங்கள். அவனுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அல்ல, அதை கடைக்கண் கொண்டு பார்க்காதீர்கள். அவனை இறைவனின் பண்புகளை கொண்டு அறிந்து கொள்ளுங்கள் சொல்கிறேன். அப்பையும் குறைய நீங்கள் பார்க்காதீங்க, அதை விட்டுட்டு நல்லது இருந்தால் அதை பார்த்துட்டு வாங்க. குறையை பார்ப்பதற்கு அவர்கள் பார்க்க வேண்டும், தன் என்னுடைய குறையை நான் பார்க்க வேண்டும். நான் பார்க்குறேன்னு என்ன அர்த்தம்? என் இறைவனிடம் உதவி தேடுறேன்னு அர்த்தம். என் குறையை நான் பார்த்தா இறைவன்ட்ட உதவி தேடுறேன்னு அர்த்தம். உங்கள் குறையை நான் பார்த்து குறை தான் சொல்லுவேன், இறைவன்ட்ட உதவி தேடுறேன் ஒன்றுமே இல்லை. என்னுடைய குறையை நான் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய குறையை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா இறைவனுடைய உதவியை தேடுகிறீர்கள்னு அர்த்தம். எனக்கு என் குறையே தெரிய மாட்டேங்குது, அடுத்தவன் குறை தான் தெரியுது, என்கிட்ட நல்லதான் தெரியுது. நீங்கள் உங்கள் பார்வை இறைவனுடைய உதவியை கொண்டு இல்லைன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பண்புகளை கொண்டு அறியவில்லை. நான் என்னுடைய குறையை பார்க்க வேண்டும், உங்களிடம் நன்மையை பார்க்க வேண்டும். என் குறைகளை பார்த்தால் என் இறைவனிடம் நிறைவை தேடுவேன். என் இறைவனே இந்த குறைகளிலிருந்து எனக்கு நிறைவை தருவாயாகன்னு கேட்பேன்.